ஏங்க வெளியே வாங்க போகிறீங்க? வரப்ப சர்ஃபெக்சலும் சோப்பும் வாங்கிட்டு வந்துருங்க. இன்னைக்கு துணி வேற துவைக்காம வச்சுருக்கேன், துவைக்கணுங்க, மறக்காமல் வாங்கிட்டு வந்துருங்க.
ராணி, என்ன சொல்ற? துவைக்க போறியா? டாக்டர் உன்னை சொல்லியிருக்காங்கல்ல எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு.
ஆமாங்க, இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, மிஷின் வேற ரிப்பேராக இருக்குது, அப்போ கையில் தானங்க துவைச்சாகணும்.
ஏன் கையில துவைக்கிற? அதான் பிரியா இருக்கால்ல, அவளை துவைக்க சொல்லலாம்.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, அவளுக்கு தெரிஞ்சா சங்கட்டமாக நினப்பாங்க.
அதெல்லாம் இல்ல ராணி, இரு நான் பிரியாவை கூப்பிடுறேன். பிரியா, பிரியா.
என்னண்ணே என்னை கூப்பிட்ட? என்னண்ணே?
பிரியா, அண்ணி பிரெக்னண்டா இருக்கனால அவ துவைக்க கூடாது. அதனால இன்னைக்கு நீயே துவைச்சிரு பிரியா. அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். டாக்டர் எந்த வேலையும் அவளை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நீ துவைச்சிடுறியா?
அண்ணே எல்லார் துணியும் நான் எப்படின்னே துவைக்க முடியும்? வேணா என் துணியை வேணா நான் துவைச்சிக்கிறேன், மிச்ச துணியெல்லாம் அவங்களே துவைக்க சொல்லுண்ணே.
ஏன் பிரியா, எல்லா நாளுமே அவ தானே உங்க துணி எல்லாத்தையும் துவைச்சா? அவ இப்படி யோசிச்சிருந்தா அவ உங்க துணியெல்லாம் துவைச்சிருப்பாளா? அவ பிரெக்னண்டா இருக்கா, அதனால அதை நீ புரிஞ்சு நடந்துக்க பிரியா.
சரிண்ணே, நான் போய் துவைக்கிறேன்.
ராணி, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு, எந்த வேலையும் பார்க்காத சரியா? நிம்மதியா தூங்கு.
உலகத்தில் யாரு தான் ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருக்கிறா? இவங்கள பெரிய பொத்தி பொத்தி வைக்கிறாங்களாமா. எல்லாரும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க வேணும்னே நம்மளை துவைக்க வைக்கணும்னே பண்ணுறாங்க. பிரியா கண்ணு, என்னம்மா இந்த துணியெல்லாம் நீ தான் துவைச்சியா? ஏன் அவ என்ன உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கிறா? அவ துவைக்கலையா நிக்கி? ஏம்மா அந்த கதையை கேட்குற? வாஷிங் மிஷினும் ரிப்பேர் ஆயிடுச்சான், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம், அதனால அவங்க துவைக்க கூடாதான், நான் தான் துவைக்கணுமா, அதான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன தைரியந்தா என் மகளை அவ துவைக்க சொல்லிக்கிட்டு அவ ஒய்யாரமா வீட்டுக்குள்ளே உக்காந்துட்டு இருப்பா. இரு நான் போய் அவளை வச்சுக்கிறேன். இப்போ தேவையில்லாமல் எதுவும் சண்டை போடாதம்மா, கேட்டால் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லுவான், அதனால எதுவும் பேசாத, நம்ம அப்புறமா பார்த்துப்போம் சரியா? உலகத்தில் யாரும்மா ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமல் இருந்தா இவங்க தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களாமா, அதை எப்படி சீன் போட்டு சொல்லிக்கிறாங்க பாரு.